ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. ஒரு நிதியாண்டு என்பது ஏப்ரல் ஒன்னாம் தேதி துவங்கி மார்ச் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் இருக்குங்க. இது பொதுவாக வங்கிகளின் மூலமாகத்தான் நமக்கு தெரியும். ஆனால் தற்போது அனைத்து நிறுவனங்களும் இதை செயல்படுத்த துவங்கி இருக்கு. உதாரணமாக போஸ்ட் ஆபீஸில் நாம் சேமித்து வைக்கும் பணங்கள் அனைத்தும் ஏப்ரல் ஒன்று முதல் மார்ச் முப்பத்தி ஒன்று வரை கணக்கிடப்படுதுங்க. புது கணக்கு என்பது அனைவரும் வியாபார நோக்கில் செயல்படுத்த துவங்குவாங்க. ஏன் அப்படின்னா பழைய கணக்கினை மார்ச் முப்பத்தி ஒன்னுக்குள் முடித்துவிட்டு புது புத்தக நோட்டுகளை ஏப்ரல் ஒன்னாம் தேதி வாங்கி கணக்க தொடங்குவாங்க. அதில் ஏற்கனவே இருப்பு தொகை, வரவு செலவுகள் எல்லாம் முடித்து வைத்துவிட்டு நீங்க புது கணக்கை துவங்கலாங்க. மேலும் வங்கி கணக்கு துவங்குவதற்கும் ஏப்ரல் ஒன்னாம் தேதி ஏதுவான நாளாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் புது கணக்கு துவங்க ஏப்ரல் ஒன்றாம் தேதி சிறப்பான நாளுங்க. ஏப்ரல் ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை மூலம் நட்சத்திரத்துல வருது. அன்றைய நாளின் திதி சப்தமி. அன்று இரவு ஏழு மணி இருபத்தி ரெண்டு நிமிடங்கள் வரை அமிர்த யோகம் இருப்பதால் நீங்க தாராளமாக புது கணக்கை துவங்கலாங்க. நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா காலை சந்திர ஓரையான ஆறு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடங்கள் வரைக்கும் துவங்கலாம். அதை விட்டா செவ்வாய் ஓரையான காலை ஒன்பது மணி முப்பது நிமிடத்திலிருந்து பத்து மணி முப்பது நிமிடங்கள் வரை நீங்க புது கணக்கை துவங்கலாங்க. மாலை செவ்வாய் ஓரை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி வரைக்கும் இருக்கு. அந்த நேரத்திலும் துவங்கலாம். இரவு அப்படின்னு பார்த்தோம்னா புதன் ஓரையான ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து எட்டு மணி முப்பது நிமிடம் வரை துவங்கலாங்க. ஏப்ரல் ஒன்னாம் தேதி ராகு காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் இருக்கு. யமகண்டம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும் இருக்கு. இந்த நேரத்தில் நீங்க எக்காரணத்தை கொண்டும் புது கணக்கை துவங்க கூடாதுங்க. மீண்டும் மீண்டும் புது கணக்கை ஆரம்பிக்க நீங்க குளிகை நேரமான மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரை பயன்படுத்தி கொள்ளலாம். ஒருவரின் ஜாதக கட்டத்தில் லக்னத்திலிருந்து பத்தாம் இடம்தான் தொழில் ஸ்தானங்க. ஒன்னு, நாலு, ஏழு, பத்து ஆகியவை கேந்திர ஸ்தானங்கள். இவற்றில் பத்து என்பது உயர்தர கேந்திரங்க. பத்தாம் இடமும் பத்தாம் வீடும் ஒருவரின் ஜாதகத்தில் வலுப்பெற்று இருந்தால் அவங்க சொந்த தொழிலில் வெற்றி பெற முடியுங்க. அதே மாதிரி கோச்சாரப்படி குருபலம் உள்ள காலங்களில், அதாவது குரு ராசிக்கு ரெண்டு, அஞ்சு, ஏழு, ஒன்பது, பதினொன்னாம் இடங்களில் குரு வரும்போது தொழில் தொடங்குவது ரொம்பவே நல்லதுங்க. தற்போது மீன ராசிக்கு குரு இரண்டிலும், தனுசு ராசிக்கு ஐந்திலும், துலாம் ராசிக்கு ஏழிலும், சிம்ம ராசிக்கு ஒன்பதிலும், மிதுன ராசிக்கு பதினொன்றிலும் அமர்ந்திருக்கிறாரு. எனவே மீனம், தனுசு, துலாம், சிம்மம், மிதுனம் போன்ற ராசிக்காரர்கள் தாராளமாக புது தொழிலையும் புது கணக்கையும் துவங்கலாங்க. தொழில் தொடங்குபவர்களின் நட்சத்திரத்திற்கு தொழில் தொடங்கும் நாளின் நட்சத்திரம் ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு, ஒன்பதாக அமைவது இன்னும் விசேஷங்க. புதிதாக தொழில் தொடங்குபவர்கள் அமிர்த யோகம் உள்ள நாளில் தொழில் தொடங்கினால் மிகவும் சிறப்பாக இருக்குங்க. அதே மாதிரி சித்த யோகம் மத்தியம பலனை கொடுக்கும். மரண யோகம், பிரபால அரிஷ்ட யோகம் ஆகியவற்றில் தொழில் தொடங்குவதை நிச்சயம் தவிர்க்கணுங்க. சரி, யாரெல்லாம் ஏப்ரல் ஒன்னாம் தேதி புது கணக்கை ஆரம்பிக்க போறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.